சுந்தரி வந்து அனு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு, உங்கள் பொண்ணுக்கு எல்லாமே பண்ண மாதிரி நினச்சிட்டு இருக்கா, ஆனால் எந்த ஒரு வேலையும் இன்ன வரைக்கும் முடிச்சதில்லை, எல்லாமே அறக்குறையாக தான் பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், நீங்கள் என்னன்னு கொஞ்சம் வந்து பார்க்குறீங்களா? அனு அவங்க அப்பா வந்துட்டு, என்னங்க சம்பந்தி இப்படி சொல்கிறீங்க, இன்ன வரைக்கும் என் பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது, நான் உடனே கிளம்பி வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு அவங்க அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ராகவும் அபியும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அனு அழுகிறத பார்த்துட்டு அபி இருந்துக்கிட்டு, என்னக்கா எதுக்கு இப்போ தேவையில்லாமல் அழுதுட்டு இருக்க, பழசெல்லாம் நினச்சி அழுதுட்டு இருக்கியா, நீ எதுக்கும் அழுகாத, எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கு, அக்கா நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்கக்கா, தைரியமா இருங்க, உங்களுக்காக நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்ன உடனே அனு போயிட்டு மிளகாயெல்லாம் அரைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. அனு வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு வந்ததும் சுந்தரி போயிட்டு அந்த அரைச்சிட்டு வந்ததை எல்லாத்தையுமே மாற்றி வைக்கிறாங்க. சுந்தரி வந்து அனு கிட்ட, என்ன அனு நீ கடைக்கு போன, அரைச்சிட்டு வந்ததே சரியில்லை, இப்படி யாராவது பண்ணிட்டு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காங்க. அனு அவங்க அப்பா அம்மா வந்த உடனே அனு போயிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அந்த டைம்ல சுந்தரி வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அபி வந்து சின்னத்தா நீங்க பயங்கரமா நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எல்லாத்துக்கும் முன்னாடியும் போட்டு காமிக்கிறாங்க. அன்னைக்கு அனு வந்து என்கிட்ட அழுகும் போது நான் கிச்சன்ல கேமரா வச்சுட்டேன் அப்படின்றாங்க. சுந்தரி என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.